Aadhirai வந்து கண்டினியூவாக வந்து கானா வினோத்தோட கேஸை பற்றியே வந்து அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஸ்ட்ராங்காக ஒரு பாயிண்ட்டை வந்து மக்கள் மத்தியில் ரெஜிஸ்டர் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறதுல வந்து குறிக்கோளாக இருக்காங்க. ஸோ அதில் வந்து மூணாவது பாயிண்ட்டு தான் வந்து சொல்லியிருந்தாங்க, திவாகர் வெளியே போனதுக்கு காரணம் நான் தான் அப்படிங்கிறத வந்து ஒரு பாயிண்ட் வந்து Aadhirai என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் போட்டிருப்பார்ல, அந்த ஒரு பாயிண்ட்டுக்கு இப்போ நீங்கள் மற்ற பாயிண்ட்டுக்கெல்லாம் நீங்கள் ஒரு சில விஷயங்கள் சொன்னீங்க, அதெல்லாம் ஓகே. ஆனால் திவாகர் போனதுக்கு அவர் காரணம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு லைனில் எழுதியிருந்தார். ஆனால் நான் சொன்னது என்ன அப்படின்னா, திவாகர் போனதுக்கு ஒன் ஆஃப் the reason இவர், ஸோ இவரும் அதுக்கு வெளியே போனதுக்கு காரணம் அப்படிங்கிறத தான் நான் சொன்னேன். ஸோ நீங்கள் எல்லாருமே ஒரு ஆடியன்ஸாக வந்து அங்கே உட்காந்துட்டு இருக்கும் போது நீங்கள் டிசிஷன் எடுக்கும் போது என்ன சொல்லி சொல்லியிருக்கலாம் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன் அப்படின்னா, இவர் அவரை கலாய்ச்ச விஷயங்கள் எல்லாமே ஒன் எல்லாமே நடந்தது தான். அதே மாதிரி இப்போ அவரும் வந்து இந்த வீட்டில் ஒரு சில ஃப்ளாஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் வெளியே போகிறதுக்கு இவரும் ஒரு காரணமாக இருந்திருக்கார் அப்படிங்கிறத நீங்கள் அழுத்தி சொல்லி சொல்லியிருக்கணும். இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ நீங்கள் அந்த ஒரு பாயிண்ட் எதுவுமே சொல்லாமல் அவர் வந்து இவர்னால் அவர் வெளியே போகல அப்படின்னு நீங்கள் சொன்னனால இப்போ அவர் ஒண்ணுமே பண்ணாத மாதிரி ஆயிடுச்சு. நம்ம எல்லாருமே பார்த்துருந்தோம் அவர் வந்து எப்படி வந்து திவாகரை வந்து அவர் பேசினார் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஒரு பாயிண்ட்டை நீங்கள் மிஸ் பண்ணது வந்து எனக்கு ஒரு வருத்தம். ஸோ அதனால் இதுக்கு மேலே வர கேஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் பார்த்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி பார்வதி கிட்டே வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ பார்வதியும் வந்து ஆமாம் ஆமாம் இப்போ இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டே அப்படிங்கிறனால நம்மளுக்கு எதுவும் பெருசாக தெரியல, ஸோ நம்ம இதுக்கு மேலே கிளியராக அது ஒரு டிசிஷன் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தால் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Bigg Boss live அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.